என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, நம்ம ஒரு முக்கியமான கோயிலுக்கு ஒன்று போகிறோம், பருவதமலை. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆகுது அந்த கோயிலுக்கு போயிட்டு. இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாங்க போகலாம். கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த ஹோட்டலு. இது வந்து எக்ஸிட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்குது, சென்டராக இருக்குது எக்ஸிட்டுக்கு. இன்னும் வந்து அது அந்த ஆர்ச்சி பக்கத்தில் இருக்குது. அதுக்கு நடுவு சென்டராக இருக்குது இந்த ஹோட்டலு. இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டி இன்னும் ஒரு வாட்டி கூட உள்ளே போய் பார்க்கல. நம்ம வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கோம். ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு யாருமே சாப்பிடல. சரி சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் காட்டுறேன் பாருங்க. இந்த ஹோட்டல் தான் அது, திருவசந்தம். வெஜ்ஜு மட்டும்தான் நினைக்கிறேன் இங்கே. ஆமாம், வெஜ் ரெஸ்டாரண்ட் ஒன்லி. ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. உள்ளே போகலாம், நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன ஆர்டர் பண்ணுண்ணா?
தோசை, பரோட்டா, வேற என்னடா?
வேற?
சப்பாத்தி, Coffee.
ம்.
Coffee. ஆக்சுவலாக நம்ம உட்காந்து சாப்பிட்றது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால இப்போ எல்லாம் நின்று.
ஓகே.
அண்ணன் தான் ஸ்பான்சர் எடு.
இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது. எல்லாம் ரேட் கம்மியாக தான் இருக்கும், பரவாயில்ல.
ஆனால் அது இல்லை, இப்போ மாற்றிட்டாங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் ஒரு டைமுக்கு மேலே ஜிபே வேற பண்ண விட மாட்டாங்க.
ஜிபே இல்லையாம்மா?
ஜிபே இல்லையா, கேஷ் அங்கே பாரு.
அதான் சொல்கிறேன், சும்மாவே பண்ணுவான்.
கூடாதா?
ஆர்டர் பண்ணியிருக்கு வந்து பரோட்டா, சப்பாத்தி, பரவாயில்ல, சென்னா, அதுக்கப்புறம் குருமா, ஆனியன் வச்சுருக்காங்க சப்பாத்திக்கும் பரோட்டாக்கும்.
ஆமாம், சப்பாத்தி. எங்களை சாப்பிட விட மாட்டான்.
தோசைக்கு வந்து வெள்ளை தேங்காய் சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் புதினா சட்னி வச்சுருக்காங்க.
ஆமாம், எப்போவுமே இது எல்லாத்தையும் கலந்து கலந்துருமா.
வாங்கிக்கலாம் சொன்னா
நல்லா தான் இருக்கா. டேய் குடி வாடா சாப்பிடலாம்.
இதோ தான் வரேன்.
சப்பாத்தி வாங்கணுமா இல்லை பரோட்டா
இது வந்து பருத்தி மூட்டைன்னு ஒரு சேனல் வச்சிருக்காரு.
YouTube channel.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருக்கேன்.
என் நண்பன் தான், அவரோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இதோ எங்கள் அண்ணன் தான் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அண்ணா, யூடியூப் சேனல் நேம் சொல்லலாம்.
J is dairy.
ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லு.
J is dairy.
இருக்குண்ணா, சாப்பிடா நீ.
இந்த யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
லிங்கை நாங்கள் கீழே போட்டு விட்டுறோம்.
ஆ ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
எத்தனை வந்து
அவங்க சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிடல.
ஆமா.
ஆமா இல்ல,
அங்கேயே போடக்கூடாதுல்ல.
தப்பு இல்ல.
இல்ல.
ஆனியன் சூப்பராக இருக்கு, புளி இல்லை, நல்லா இருக்கு.
இல்லையா?
இதோட ஒரு ரோடெல்லாம் ரொம்ப புளிக்கும்.
என் காதுல புலிகளை.
ஆனியன் நல்லா தான் இருக்கா?
ஆனியன் நல்லா இருக்கு, குருமா நல்லா இருக்கு.
சாப்பிடும்போது தேன் நாட்டம் இருக்கா?
தேன் சட்னியா?
இது சாம்பார்.
சாப்பிடும்போது
இந்த சன்னா ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருக்கு. ஆனியன் நல்லா இருக்கு, குருமாவும் நல்லா இருக்கு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகே. ப்ரைஸும் ஓகே. உங்களுக்கு தான் காட்டணும் நான், விலையும் கம்மி தான்.
அந்த சட்னி இந்த சட்னியா?
ஒரு பரோட்டா மட்டும் போய்
நான் சாப்பிட்றது தேங்காய் சட்னி.
சரி, இது தேங்காய் சட்னி இல்லை, தேன் சட்னி.
தண்ணி அங்கே இருக்கு. அப்படி இருக்கா?
நீ தானே தேன் சட்னி.
உள்ளே போய் சாப்பிட்டோம், எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த ஹோட்டலு. ஒரு வாட்டி வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இப்போ கோயிலாண்டா வந்தாச்சு. காலையில் ஒரு 3:30 மணிக்கு வந்தோம். குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம இப்போது கரெக்டாக ஒரு 6 மணி ஆகுது. இப்போது நான் இந்த இடத்த லொக்கேஷன் காட்டுறேன். ஒரு 2011 நான் முதல் முறையாக நான் அந்த கோயிலுக்கு வந்தேன். அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பைக் பார்க்கிங்கு இப்போ இருக்கிறது. அப்போ வந்து பைக்கும் காரும் எல்லாமே இதே சைட்லேயே விட்டுக்கலாம். அப்போ அந்த பாத்ரூம் வசதி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஓப்பனில் இருந்தது. இப்போ வந்து இந்து சமய அறநிலைத்துறை கையில் போனதுனால எல்லாமே டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. பின்னாடி அந்த சைடில், அந்த பேக் சைடில் நான் போகும்போது காட்டுறேன் நான். பேக் சைடில் எல்லாமே கார் பார்க்கிங் ஆகிட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே கட்டணம். இப்போது நிறைய கடைங்க வந்துருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. மேலே போனால் தான் தெரியும். ஸ்டெப்ஸ்லாம் இன்னும் அதிகமாக கட்டியிருக்காங்களாம். அது எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம்.
வில்லம் வாங்கிக்க சாமியா, வில்லம் கல்பரம் விபூதி.
வரானு, வாங்கின்னு வரானு, வாங்கின்னு வரானு.
ஏன் போட்டால வைக்கிறதுக்கு ஏது நின்று பாக்குறியா? வீடியோல வீலாடி ஏது நின்று பாக்குறியா? இல்ல சாமி, நான் நின்று தான் இருக்கிறேன்.
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கேருந்து உள்ளே போனாதான் ஃபாரஸ்ட் உள்ள ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து போகணும். ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் என்ட்ரியே கிடையாது, வெறும் ஓப்பனில் இருக்கும். இந்த மாதிரி கேட்லாம் போட்டதே கிடையாது. இப்போ வந்து கட்டணம் எல்லாத்துக்குமே. இங்கேருந்து நடந்து போவோம், எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பார்த்தா எல்லாத்துக்குமே காஸ்ட்டு. பருவதமலை சுற்றி உள்ள கிராம மக்கள் கட்டணம் இல்லை. 12 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் கட்டணம் இல்லை. பெரியவர் 12 வயதுக்கு மேற்பட்டோர் 10 ரூபாய். பாருங்க, அந்த ப்ரைஸ் லிஸ்ட் இதுதான். இதோ போட்டிருக்கு பாருங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். ஒரு ஆளுக்கு 10 ரூபா கட்டணம். அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த போர்டு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது, இப்போ தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு சரியாக சொல்லணும்னா ஒரு 8 வருஷம் கிட்ட ஆகுது. இப்போ தான் வரேன் நான் இந்த கோயிலுக்கு மறுபடியும். என்ட்ரன்ஸில் வந்து அனுமார் கோயில் இருக்குது. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அந்த ஆர்ச்சை தாண்டோடனே 10 ரூபா டோக்கன் வாங்கினோடனே உள்ளே வர ஃபஸ்ட்டு கோயில் இதுதான்.
இதுதான் அந்த டோக்கன்.
இந்த டோக்கன் கட்டுறோம் பாருங்க. தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்து இந்த 10 ரூபா டோக்கன் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்கல்ல, அதோடது இது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஃப்ரீயாக போவோம், ஃப்ரீயாக வருவோம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ எல்லாத்துக்குமே கட்டணம். இப்போ பாருங்க, அந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தால் கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளே வரணும். இப்போ உள்ளே வந்து நடந்து வந்துன்னு இருக்கோம்.
தண்ணி இருக்கும்.
கோயில் அதை தெரியுது பாருங்க. அது அந்த உச்சிக்கு தான் நம்ம இப்போ போகணும்.
ரவி ரவி ரவி
ஃபுல்லாக ஃபன்னாக இருக்குது, பசங்களோட ஜாலியாக இருக்குது.
எப்படி மாத்தி விட்டான் பாத்தியா டக்குன்னு.
ஃபஸ்ட்லாம் இந்த ரூட்டில் நாங்கள் வந்து பைக் எடுத்துன்னு வந்து கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங் பண்ணிட்டு போவோம். ஆனால் இப்போ வந்து பார்க்கிங் வந்து வெளியிலேயே எல்லாமே, அதனால் வண்டி எதுவுமே அலோடு இல்லை. மெயின்லேயே மடக்கிட்டாங்க எங்களை.
இது உள்ளே வந்தால் இந்த மாதிரி தண்ணி போகிற ஒரு காவா ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்லாம் இது இந்த மாதிரி தடுப்பணை மாதிரி இதெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மலாக அப்படியே மண் மாதிரி இருக்கும். இதில் இந்த இடத்துல மட்டும்தான் அந்த கல் வச்சு இந்த மாதிரி புதைச்சி வச்சுருப்பாங்க. தண்ணி ஃப்ரெஷ்ஷாக வருது. நம்ம வந்து கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடம் காட்டுறேன் பாருங்கள், பழைய ஆளுங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனோம், இதை வந்து வழியை அடைச்சிருக்கிறாங்க. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனோன்னா அந்த ஸ்டெப்ஸுக்கான மலைக்கு ஏறுற ஸ்டெப்ஸுக்கான முதல் இடம் வந்துடும். அது அந்த படிக்கட்டு வந்துடும். இப்போ வந்து அதை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்லாம் இந்த இடத்துல தான் பைக் எடுத்துன்னு வந்தால் பார்க் பண்ணுவோம் ஓப்பனில் இருக்கும்போது. இப்போ இந்த சைடில் வழி விட்டு இந்த கோயிலில் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இப்போ பண்ணியிருக்காங்க. அந்த வழியை அடிச்சுட்டு. கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. சரியான பூ வாசனை. ஃபுல்லாக இங்கே வந்து குரங்கு தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ற பொருள் எதுவும் கையில் வச்சுருக்காதீங்க. கையில் வச்சுருந்தா பிடிங்கின்னு போயிடும். செல்ஃபோன் கூட முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா பார்த்துங்க, பிடிங்கின்னு போயிடும் எல்லாத்தையுமே. அது இருக்கு பாருங்க, அதான் கோயில். இன்னும் நம்ம நடக்க வேண்டியது இருக்குது. அந்த கோயில் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அதோ இங்கே ரெண்டு கோயில் இருக்குது. சரி, இந்த கிணத்துல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பா, தண்ணி எவ்வளோ தூரத்தில் இருக்குப்பா. தண்ணியே கம்மியாக தான் இருக்குது. இவ்வளோ மழை பெஞ்சும் தண்ணி இல்லை. அப்படியே உள்ளே போய் பார்த்தா இந்த ரெண்டு கோயிலுமே புதுசாக கட்டியிருக்காங்க இப்போது. பூ வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பூத்துருக்குது எல்லா மரத்துலேயும். வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. நல்லா ஃபாரஸ்ட் உள்ள கட்டின மாதிரி இருக்குது இந்த கோயில். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. இது சிவன் கோயில். பக்கத்தில் இருக்கிறது வந்து வனதுர்கை அம்மன் கோவில். நல்லா பார்த்துக்கோங்கப்பா. அவ்வளோதான். இது முடிஞ்சதுக்கப்புறமா படிக்கட்டு தான்.
இது இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் படிக்கட்டு தான். கையோட அந்த கவர் எடுத்துன்னு போயிடுங்க. இதுதான் நான் முதல்ல காட்டின வழி. இது ரொம்ப ஷார்ட்டு. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 300 மீட்டர் கூட இருக்காது. அது சுற்றி வரா மாதிரி பண்ணிட்டாங்க இப்போ இந்த வழியை. அவ்வளோதான், படிக்கட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. அதே மாதிரி கோயிலுக்கு மேலே வந்து அந்த கவர்மெண்ட்டோட எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அந்த டைம்லேயே கரண்ட்டு மேலே எடுத்துன்னு போயிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த டைமில் இத்தனை அடிக்கு மேலே கரண்ட் எடுத்துன்னு போனது. தண்ணி வந்து மேலே யூஸ் பண்ணுறது வந்து மழை தண்ணியை வந்து பேரலில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்குவாங்க. அதுதான் அங்கே மேலே போகிறவங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ எப்படின்னு தெரில. அது நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதான் படிக்கட்டு ஸ்டார்டிங்லேருந்து தான்.
வலசு பார்வதி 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 நல்லா வச்சிருக்கேன். சிகராசனுக்கு போகணும். இந்த சிவன் அடியாரே கடவுள் நல்லா வைத்திருக்கேன். இல்லை இல்லை.
அதுதான் ஸ்டார்ட் இங்கேருந்து. நான் காலை தூக்குன மாதிரி வேணானா இடிச்சுக்காத கல்லில் எதையும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி தான் போவோம். ஃபாரஸ்ட் உள்ள சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான் இந்த கோயிலே, வேற லெவல். அதே மாதிரி நல்லா சுவாசிக்க முடியும் இங்கே வந்தால். நல்லா இயற்கை சம்மந்த அந்த மூலிகை நிறைய செடிகள் இங்கே இருக்குது. அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் நல்லா அந்த சுவாசிக்கிறது அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் அண்ணா வரலண்ணா.
சரியான கால் வலி இப்போவே. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ தூரம் நடக்கிறது. ஒரு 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 படிக்கட்டாக இருந்தது. இதுக்கு மேலே தான் படிக்கட்டே ஸ்டார்ட் ஆகுது. தொடர்ந்து படிக்கட்டு தான் இதில். அதுக்கப்புறம் தான் நார்மலு அந்த கல்லும் பாறையுமா இருக்கும் ரோடு, அதை வழி. அதுக்கப்புறம் கடபாரப்படி, அதுக்கப்புறம் கோயில் மேலே போயிடலாம். கடபாரப்படி வந்து அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஏறுறதுக்கு. இப்போ வந்து படிக்கட்டுலாம் நிறைய கட்டிட்டாங்களாம். மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா செம்ம கூலிங்கு, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
மூச்சு ஹெவியாக வாங்குது. இந்த போட்டிருக்கு பாருங்க, பிளாஸ்டிக் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. சூரியன் வந்துச்சுண்ணா அப்புறம் வெளிச்சம் தெரியுது பாரு மேலே. போ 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 போ. மேலே படிக்கட்டில் வந்து ஃபஸ்ட்டு கடை வந்திருக்கோம். இப்போ தான் நெட்டில் முடிஞ்சு ஃபஸ்ட்டு நெட்டு தான் இது முடிஞ்சு கடை வந்து வந்திருக்கு. ரெஸ்ட் எடுக்கிறோம் ஒரு பாயிண்ட்டு. இன்னும் ஆள் இன்னும் ஒரு 2 பேர் வரல மேலே. இதுக்கப்புறம் மறுபடியும் நடக்க வேண்டியது தான். மூச்சு ரொம்ப வாங்குது, பேசவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. சரியான கூலிங்கு, பேசும்போது வாயிலே புகை வருது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பாருங்க, புகை வருது, அந்த அளவுக்கு இருக்குது கூலிங்கு மேலே. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
வருதா?
வருது என்ன?
அதான் சிவனோட பவர் தம்மு இல்லாம புகை வருது பாரு.
இதுதான் கடை. பாருங்க பாருங்க.
டைம் வேணுமா?
ஸ்நாக்ஸ் எதனா வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் ரொம்ப சாப்பிட்டா மேலே ஏற முடியாது. இந்த பாருங்க, இதுதான். இந்த இருக்கு பாருங்க. எது சாப்பிட்டாலும் பிளாஸ்டிக்கை மட்டும் எடுத்துன்னு போய் கீழே போட்டுருங்க முடிஞ்ச அளவுக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, அது மாதிரி தான் சொல்லுங்க. பிளாஸ்டிக் மட்டும்.
சுவாமி டோலி.
ப்ரோ யூடியூப் வச்சிருக்கீங்க?
ம் ஆமாம் ஜி.
நல்லா வருமா?
ஆ வருங்க. அப்படியே மூஞ்ச கட்டுங்க.
என்ன channel bro?
LK views Tamil.
LK views Tamil.
இது வந்து செகண்ட் நெட்டு அந்த கடையிலேருந்து. கோயிலில் இப்போ நல்லா நல்லா தெரியுது. மூச்சு வாங்குது, சரியாக பேச முடியல. ரொம்ப நாள் கழிச்சு மலை ஏறுறேன். அது தெரியுது பாருங்க மலை. அந்த முனைக்கு தான் நம்ம போனோம். இப்போது ஸ்பெஷல் என்னன்னா அது நந்தி மலை சிவன் உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும் இதில். அதை பாருங்க, அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷல். இன்னொன்று இருக்குது, நான் காட்டுறேன். சாமி அப்படியே நிற்கிற மாதிரி ஒன்று இருக்கும், அது காட்டுறேன். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க தண்ணி எவ்வளோ போயிட்டு இருக்கு பாருங்க. மேலேருந்து மலை மேலேருந்து வர தண்ணிங்க இதெல்லாம். இங்கே ஒரு கோயில் ரெடி பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிடையாது. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ வருது, ஃப்ரெஷ்ஷாக வருது மலை மேலேருந்து. அது பாருங்க, இயற்கை சூழ்ந்த தண்ணி. பேசவே முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. பேசினா ரொம்ப டயர்ட் ஆகிடும், அதனால தான் நான் பேச முடியல. முக்கியமான இடத்துல மட்டும் நான் பேசுகிறேன்.
இது வந்து மூணாவது நெட்டு. இது பாருங்க எப்படி ஏறுது பாருங்க. ரொம்ப அப்படியே நெட்டாக ஏறும் இந்த படிக்கட்டெலாம். நெட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நடக்க நடக்க அப்படியே ஏறுது பாருங்க நெட்டு. அப்படியே ஏறினே போவோம். சரியான மூச்சு வாங்குது. இதோட படிக்கட்டு வந்து முடிஞ்சிடுச்சு. மொத்தம் டோட்டல் படிக்கட்டு வந்து 1263 படிக்கட்டு.
நீ வீடியோ எடுக்கிறேன்ட்டு பார்த்து.
இங்கே பாருங்க, அதுக்கு மேலே ஃபுல்லாக பாறை மண் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் கடப்பாறை படி. எல்லாருமே மூச்சு வாங்கி உக்காந்துட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு ஏறுறதுனால மலையில் செம்ம டயர்டு. ஏற வேண்டியதுதான் மேலே. எப்படி இருக்கு பாருங்க படிக்கட்டு, பாறை வழி. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ மட்டும் போடுறேன். பேச முடியல, பேசினா மூச்சு வாங்குது, ஏற முடியல. படி இது மேலே செம்ம டயர்டு. இதுதான் வழி, இப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து ட்ரோனில் மேலே இருக்கிற கோயிலை மட்டும்தான் காட்டுவாங்க, இல்லை இருக்கிற கஷ்டத்தை காட்ட மாட்டாங்க. பருவதமலை இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்ட்டு. நான் சொல்கிறேன், பருவதமலை இப்படி தான் இருக்கும். அம்மா சரியான டயர்டு, மூச்சு வாங்குது. பார்த்தீங்களா எப்படி ஏறுது பாருங்க நெட்டு. அண்ணா வந்து ஃபஸ்ட் டைம் ஏறுறாரு, முடியல போல, என்னாலே முடியல. கையில் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கினாரு. செம மூச்சு வாங்குது. அண்ணா ஒரு ஹாய் ஒன்று சொல்லு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பிளேஸு. இன்னும் ஒரு லொக்கேஷன் ஒன்று காட்டுறான், அது வேறு லெவலில் இருக்கும் அந்த இடம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நெட்டாக ஏறுது பாருங்க. இதுதான் வழி, இப்படி தான் இருக்கும்.
வாடா முன்னாடி.
ஏறுறாங்க பாருங்க பசங்க.